இங்கே கூடியிருக்கும் பரட்டையில் வாழும் நமது உறவுகள் சொந்தங்களாகிய அனைத்து உறவுகளுக்கும் தலைவர் குடந்தை அரசன் சார்பாகவும் அவர்களோடு இணைந்து மாவட்டத்திலும் மாநிலம் கட்சியை வளர் வளர்ச்சிக்கு பாடுபடும் அனைத்து பேருக்கும், குறிப்பாக அருமை மகன் முருகன் தம்பி அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும், அவருடைய மூத்த மகன் கௌதமனுடைய பிறந்த நாளை குறித்து இந்த நேரத்திலே இந்த இடத்திற்கு என்னை அழைத்த என் மகன் தை சேகர் அவர்களுக்கு, அவரோடு உடனிருந்த அழை அனைத்து நான் பெறாத மகன்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே வாழ்த்துக்களையும் நன்றியையும் சொல்லிக்கொண்டு, நான் எப்பயோ பாடின குடந்தை அரசன் பிறந்த நாளைக்கு அதை வச்சு இந்த தபேலா தம்பி என்னை இழுத்து இப்ப மேடையில வச்சிருக்குது. அந்த குரல் வளம்லாம் போயிடுச்சு எனக்கு. இருந்தாலும் அவர்களுடைய அழைப்பிற்கு இணங்க குரல் வளம் இல்லைன்னாலும் நம்முடைய தொழிலே விவசாய தொழில்தான். அந்த விவசாயத்தை குறித்து ஒரு நாட்டுப்புற பாடல் எனக்கு தெரியும். ஆனால் பாடும்போது அது சரியா வருமானு தெரியல, அது பாடுவோம். ஆனால் குரல் வளம் இருக்காது. நாட்டுப்புற பொண்ணுக்கும் தமிழகத்தே மண்ணுக்கும், நாட்டுப்புற பொண்ணுக்கும் தமிழகத்தே மண்ணுக்கும் வர்க்க பூர்வ உறவு இருக்குதுங்க. அவங்க வாழ்க்கை அதுல பின்னி கிடக்குங்க. வர்க்க பூர்வ உறவு இருக்குது.